வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு பத்தி தமிழ்நாடு அரசு ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அத பத்தின எல்லா விவரங்களையும் உங்களுக்கு தேவையான எல்லா தகவல்களையும் தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். சரி, வாங்க நேரா விஷயத்துக்குள்ள போயிடலாம். தமிழ்நாடு மக்கள் எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு அப்புறம் ரொக்கப்பணம் பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இப்ப வந்தாச்சு. ஆமாங்க, இந்த வருஷம் ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் ரொக்கமா மூவாயிரம் ரூபாய் கொடுக்க போறதா அறிவிச்சிருக்காங்க. நிச்சயமா இந்த பண்டிகையை நல்லபடியா கொண்டாட இது ஒரு பெரிய உதவியா இருக்கும் இல்லையா?
அட, இந்த மூவாயிரம் ரூபாய் பணத்தோட மட்டும் நிக்கல. இந்த பரிசு தொகுப்புல ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சக்கரை, அது கூடவே ஒரு முழு நில கரும்பு, இதெல்லாமும் அடங்கியிருக்கு. மொத்தத்துல இது ஒரு கம்ப்ளீட் பொங்கல் பேக்கேஜ்னே சொல்லலாம்.
சரி, இப்போ இந்த திட்டம் எப்போ ஆரம்பிக்க போகுது, எங்கிருந்து ஆரம்பிக்க போகுதுங்கிற விவரங்களை அடுத்ததா பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, இந்த திட்டத்தை நம்ம முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே நேரடியா தொடங்கி வைக்கிறாரு. நாளைக்கு சென்னையில ஆலந்தூர்ல இருக்கிற ஒரு ரேஷன் கடையில இந்த தொடக்க விழா நடக்குது. அவரே நேர்ல வந்து தொடங்கி வைக்கிறாருன்னா இது எவ்வளவு முக்கியமான திட்டம்னு நீங்களே பாத்துக்கோங்க.
சரி, இந்த பரிசு பொருள்லாம் எப்படி கொடுக்க போறாங்க, அத பத்தி பாப்போம். முதலமைச்சர் தொடங்கி வைக்கிற அந்த முதல் நாள்ல ஒரு கடைக்கு இருநூறு ரேஷன் கார்டுகளுக்கு பரிசு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமையில இருந்து டெய்லியும் முன்னூறு பேருக்கு கொடுக்கற மாதிரி வேலைய வேகப்படுத்த போறாங்களாம்.
அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த பொங்கல் பரிசை நீங்க எப்படி சுலபமா வாங்கிக்கிறது, அதுக்கான ஸ்டெப்ஸ் என்னென்னு இப்ப ஒன்னொன்னா விளக்கமா பார்க்கலாம்.
இது ரொம்பவே சிம்பிளான மூணே ஸ்டெப் தான். ஃபர்ஸ்ட், உங்க ரேஷன் கடை ஊழியர்கிட்ட இருந்து டோக்கனை வாங்கிக்கணும். ரெண்டாவது, அந்த டோக்கன்ல என்ன தேதி என்ன நேரம் சொல்லிருக்காங்களோ அப்ப கடைக்கு போகணும். கடைசியா உங்க பரிசு தொகுப்பையும் அந்த மூவாயிரம் ரூபாய் பணத்தையும் வாங்கிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான்.
இப்போ ஒரு கேள்வி வரும், எனக்கு இன்னும் டோக்கன் வரலையே, நான் என்ன பண்றதுன்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு கவலையே படாதீங்க. நீங்க நேரடியாவே உங்க ஏரியா ரேஷன் கடை ஊழியர்களை போய் பார்த்து உங்க டோக்கனை வாங்கிக்கலாம்.
இப்போ நாம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய சில முக்கியமான அரசாங்க உத்தரவுகளை பத்தி பார்க்கலாம். இதெல்லாம் ரொம்ப முக்கியம், கவனிங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு கவர்மெண்ட் ஆர்டர். அதாவது அந்த ரொக்க பணத்தை கவர்க்குள்ள போட்டு குடுக்க கூடாதாம். அதுக்கு பதிலா உங்க முன்னாடியே பணத்தை எண்ணி குடுக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இது எதுக்குன்னா எந்த தப்பும் நடக்கக்கூடாது, உங்களுக்கு சேர வேண்டிய பணம் சரியா உங்க கைக்கு வந்து சேரணுங்கிறதுக்காக தான்.
அடுத்து நிறைய பேர் கேக்குற ஒரு கேள்வி, வெளியூர்ல இருக்கிறவங்க, வேலைக்காக வேற ஊர்ல தங்கி இருக்கிறவங்க எப்படி இந்த பரிசை வாங்குறது, அதுக்கு என்ன வழிமுறைன்னு இப்ப பார்க்கலாம்.
இங்க ஒரு முக்கியமான ரூல் இருக்கு, அத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க பொங்கல் பரிச உங்க ரேஷன் கார்டு எந்த கடையில பதிவாகி இருக்கோ அந்த கடையில மட்டும்தான் வாங்க முடியும். பக்கத்துல இருக்கிற வேற கடையில வாங்க முயற்சி பண்ணாதீங்க. நீங்க வெளியூர்ல இருந்தாலும் உங்க சொந்த ஊர் கடைக்கு நேரடியா போய் டோக்கன் வாங்கி பரிச வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு ஒரு சின்ன டிப், நீங்க வெளியூர்ல இருந்து வர்றீங்கன்னா பொங்கலுக்கு ஒன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே உங்க ஊருக்கு போய் ரேஷன் கடையில பரிசு வாங்குற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இப்படி செஞ்சீங்கன்னா கடைசி நேரத்துல பதட்டப்படாம அலையாம இருக்கலாம்.
சரி, கடைசியா ஒரு கேள்வியோட இந்த விவரங்களை முடிச்சுக்கலாம். வெளியூர்ல வாழ்ற மக்கள் இன்னும் சுலபமா இந்த மாதிரி பரிசு பொருட்களை வாங்குறதுக்கு எதிர்காலத்துல இதை விட ஒரு நல்ல சிஸ்டம் தேவைப்படுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான் இல்லையா?